ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் இது பார்ட் டூ தான். முந்தின நாளே பூ மார்க்கெட்லாம் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா சாமிக்கு எவ்வளோ பூ வச்சுருக்கோன்னு. சாமிக்கு இவ்வளோ பூ வைக்கிற அன்றைக்கி தான் எனக்கு மனசு நிறைவாக இருக்கும். மர மாதத்துல எப்பயாவது ஒரு நாள் தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நாங்கள் வந்து எடுக்கும்போது மணி சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும். எட்டு மணிக்கு ஃபங்க்ஷன்.
பாருங்க மக்களே, இந்த மாதிரி தான் ஒட்டலான்ட்டு இருக்கிறோம்.
அதுக்குள்ளே வீட்டை ரெடி பண்ணணும்.
டிசைன் நல்லா இருக்கான்னு பாருங்க.
பலூன் தான் பலூன் ஃபஸ்ட்டு பலூன் ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு
இங்கே இங்கே ஒரு பலூன், இப்படி மூணு பலூன் இப்படி அடுத்தடுத்து ஒட்டிட்டோம்னா
அப்படியே ரவுண்டா வர முடியாது, வைக்கிற முடியாது வராதா?
பேரும் பிளான் போட்டுட்டு இருந்தோம்.
அதான் இது பாதி அந்த காலண்டோட ஒன்று, ரெண்டு, நாலு பலூனு.
எப்படி பிளான் ப எப்படி ஒட்டுறதுனே தெரியல. ஏன்னா வந்து வீடு ஃபுல்லாகவுமே சுண்ணாம்பு, பெயிண்ட் கிடையாது, சுண்ணாம்பு தான் ஒட்டியிருந்தாங்க.
இங்கே அதே மாதிரி லைனாக நாலு பலூன் ஒட்டிடலாம்.
கீழே இல்லைப்பா, மேலே அப்படி வளைவா வர்ற மாதிரி.
செல்லோடேப் போடவும் அது நிற்கவே இல்லை, உறிஞ்சி
ஆர்ச் மாதிரியா?
ஆமா,
உறிஞ்சி வந்துட்டு இருந்துச்சு. வேறு வழி இல்லை, நமக்கு செல்லோடேப் போட்டு தான் ஒட்டி ஆகணும்.
ஆர்ச் மாதிரி எப்படி வரும்? இங்கே ஒட்ட முடியாதுல்ல.
அங்கே இருக்காதா?
அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி பார்த்தோம், ஓரளவுக்கு நின்றுச்சு.
டேய் கரிமா போச்சு.
எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள்.
நோ, எடுக்கக்கூடாது சாமி, ஓகேவா? சேட்டைகள் பண்றான், சேட்டைகள். அப்படி
இப்பதான் அப்பா திட்டுனாங்க.
கீழே பார்த்த மாதிரி இருக்குமா, மேலே பார்த்த மாதிரி இருக்குமா?
எப்படியோ ஐயா, ஆனா நான் வந்து இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலையே.
ஏய் வாய் வாய் கத்திரிக்காய் வச்சு வாய் வெட்டிட்டு இருக்காங்க.
இப்ப நான் இப்படி நினைக்கவே இல்லை.
சரி, எப்படி நினைச்ச சொல்லு.
நான் அதான் சொல்றேன்ல, ரெண்டு ரெண்டு பலூன் வச்சு அப்படியே ஃபுல்லாவே அந்த இது ஃபுல்லாவே கவர் பண்ற மாதிரி வைக்கலாம்னு நினைச்சேன். நீ மூணு மூணு வச்சோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம் இல்லையா?
மூணு இப்படி லைனா வச்சோம்னா
அதை சொல்லல சாமி, மேலே ரொம்ப தொங்கிட்டு கிடந்த மாதிரி இருக்கு.
இது இருக்குது, எப்படி இல்ல, நல்லா தான் இருக்கு. ஒழுகாது ஒழுகாது.
கழுத்து பாப்பா கழுத்து அவன்கிட்ட நூல் வாங்கு. எப்படியோ வை டிசைனு
அது இருக்காது சாமி, விட்டு விட்டு விட்டு.
தள்ளு ஸ்க்ரீனோடு.
அம்மா கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்காங்க.
ஆமா, நானே எந்த இந்த அந்த கலர் இல்லை, க்ரீன் வை இல்லாட்டி
இந்த கலர் இருக்கா பாரு. இல்ல, கிரீன் ஒயிட் இருக்குமா?
இன்னொரு உன் பிள்ளை எடுக்கிறதுக்கு போயிட்டான்.
ஏ முட்டை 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 நோ முட்டை.
அப்போ நீ கீழே வர்றதுக்கு போல மேலே வச்சிருப்பா. கீழே அது அந்த ப்ளூ கலரோட போதும். அடுத்தது மேலே வை. ஏன்னா பாப்பா கெட்டாத மாதிரி வச்சா நல்லா இருக்கும்ல.
மேலையா இங்க
அவளை கட்டில ஏற்றி விட அவள் பலூனில் விளையாடட்டும். அதை நான் சொன்னேன் தொங்குதுன்னு. முழு முருகிற வேணா கழட்டிடு, அப்புறமா மாட்டிக்கலாம்.
முழுகிற எங்கடா இது விழுந்துச்சு?
மேலே இருந்தது பிஞ்சு விழுந்துட்டு அப்படி ரெண்டு மேலே போகிற மாதிரி திருப்பி
என்ன கரும எப்படியா?
ஆ இப்படி வச்சா நல்லா இருக்காதா? இல்லாட்டி ஆ அப்படி வச்சா ஆனால் ரெண்டு ஒட்டுற மாதிரி வரும்.
ரெண்டு தான். ஆமா,
இன்னொரு உன் பிள்ளை வந்து பிக்கிறான். ஏய்
அட சேட்டைகள்.
ஒட்டுங்க.
சீக்கிரம் மணி ஆறு.
எங்கே எல்லாம் புடிங்கி புடிங்கி விட்டுட்டு இருக்கீங்க? அம்மா கம்முன்னு இருக்கு சாமி.
பெசாட்டிக்கு கல்லில் நூல் கட்டி பலூன்லாம் தொங்க விட்டுருமா? மேலே தான் வச்சுக்கலாம்ல. அத்தி அது நிற்காதுன்னு நினைக்கிறேன்.
எங்க நிற்க மாட்டேங்குது.
சுண்ணாம்பு இல்லை, சுண்ணாம்பு தானே, நிற்காது. வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் சொல்கிற ஐடியாவை இது பண்ணிடலாம். கயிறு கட்டி மேலே ஏதாட்டம் வெயிட் வச்சு நிற்காது, வேஸ்ட்டு. சுண்ணாம்பு சவரலா கோவத்தில் உடச்சிடாத.
என்ன செய்ய? சொல்லு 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 சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு.
சரி அதான் கயிறு கட்டி மேலே வெயிட்டில் தான் வைக்கணும்.
ரெண்டு ரெண்டா கட்டணுமா?
ஆமாம்,
நம்ம ஒரு பிளான்ல போட்டா அது ஒரு பிளான்ல போயிட்டு இருக்கு.
செவுரு சுண்ணாம்பு செவுரு, நம்ம என்ன பண்ணுறது?
ஏய் கைமா, கயிறு எங்கடா விட்ட? ரெண்டு வச்சா நல்லா இருக்குமா?
அப்புறம் மூணு வச்சா ரொம்ப இதாக இருந்த மாதிரி இருக்கும்ல. அவளுக்கு தான் ஒரு பலூனு கொடுங்களடே. அவளுக்கு கயிறு வேணுமாமா.
இந்தா இந்தா சாமி, இந்தா. கேட்ச் கேட்ச் கேட்ச். இப்படி பலூன் வேண்டாமா?
அவளுக்கு பலூன் வேண்டாமா.
வேண்டாமா? அண்ணன் வச்சுக்கோங்க பாரு.
சரி நானும் வந்து ஹெல்ப் பண்ணட்டா? நான் சொல்கிறேன், என்னை வீடியோ எடு, நான் சொல்கிறேன். இப்போ என்னதுன்னா, ஆனால் லென்த்து பத்தாது தான். இப்போ ஏதாட்டும் வெயிட் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும்ல.
சரி,
ஆ சுற்றி எல்லா இதுலையுமே நமக்கு ஸ்லாப் இருக்குல்ல, வெயிட் வச்சு விட்ற வேண்டியதானே.
கீழே எல்லாம்
கீழெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சுண்ணாம்புல நிற்க மாட்டேங்குது. இப்போ ரோட்டில் போய் நான் கல் உரைக்கி தரேன், கல் கட்டி இப்படி வச்சிருவோம்.
கல்லெல்லாம் வேண்டாம், டேப்பை அடிச்சு விட்டுவோம்.
ம் டேப்பு நிற்க மாட்டேங்களா?
யாராவது பலூன் இழுக்கல இழுத்து இதாயிட்டுன்னா என்ன செய்வ?
கல் அடி வாங்கிட்டு போங்க எல்லாரும். இப்படிதான் வைக்கணும். என்ன பண்ணலாமே?
சிரிச்சுக்கடா.
இல்லாட்டி அது ரெண்டுங்கிறனால தான் வெயிட்டு தாங்காம இறங்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா ஒட்டிடுவோமா பெசாட்டிக்கு? இங்கே பாரு, இங்கே ஒன்று ஒன்றா இப்படி இப்படி வச்சு ரெண்டு இப்படி தள்ளி தள்ளி இப்படி தள்ளி தள்ளி ஒன்று ஒன்றா ஒட்டிடலாமா?
அது ஒரு டைம் பிடுங்கிட்டோம்னா சரி ஒட்டு. எடு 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 எடு.
சில டப்பு கொடு, இப்படி ஒன்று ஒன்றா அப்படி ஒட்டிடலாம்.
இந்த டேப்பு இங்கே இங்கே எங்கே சாமி? அப்போ டேப் வச்சதானே?
இந்த ஏன்ட்ட தான் இருக்குது கத்திரிக்கோள் கொடு.
இந்தா.
இப்படி வச்சுட்டு ம் ம் இப்படி வச்சுட்டு இப்படி ஒட்டி விட்டுலாமா?
சரி ஒட்டி விடு.
ஸ்ட்ராங்காக தான் இருக்கு ஓரளவுக்கு.
விடு விடு விடு, அப்படியே இருக்கட்டும் விடு,
இப்படி வைக்கவா இப்படி நேராக வைக்கவா?
அப்படியே இருக்கட்டும் விடு. மறுபடியும் பிடுங்கன்னா இதாகும்.
இப்படி வைக்கவா? எப்படி நல்லா இருக்கு? நல்லாவே இல்லையோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ஒரு ரெண்டு ரெண்டு கேப் விட்டு ஒன்று ஒன்றா வைப்போம்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி அப்படியே அடி.
ஓகே, வந்த இடம். ம், இப்போ.